இதோ இங்க நிக்கிறான கருவாயன், இவன் பத்து பேரை பந்தாடி இருக்கான். ரெண்டு பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான். நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருக்கான்.
அது மட்டும் இல்ல, மூணு பேரோட சங்க கடிச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
டேய் நீ சுமாரா இந்த பாடா, நீ பண்ண சேதாரத்துக்கெல்லாம் பதினஞ்சாயிரம் அபராதம் கட்டிட்டு போ.
பதினஞ்சாயிரமா? அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே பதினஞ்சு பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சாயிரம் ஆச்சியே பாரு.
அபராதத்தை சங்கத்துல இருந்து எடுத்து கட்டு.
சங்கமே அபராதத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
துப்பு கட்டவன, எங்க வீட்டு கல்யாணத்துல பத்து நாள் வேலை செஞ்சுட்டு கடனை கழிச்சிட்டு ஓடிப்போ. இது என் உத்தரவு.
இதோ இங்க நிக்கிறான கருவாயன், இவன் பத்து பேரை பந்தாடி இருக்கான். ரெண்டு பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான். நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருக்கான்.
அது மட்டும் இல்ல, மூணு பேரோட சங்க கடிச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
டேய் நீ சுமாரா இந்த பாடா, நீ பண்ண சேதாரத்துக்கெல்லாம் பதினஞ்சாயிரம் அபராதம் கட்டிட்டு போ.
பதினஞ்சாயிரமா? அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே பதினஞ்சு பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சாயிரம் ஆச்சியே பாரு.
அபராதத்தை சங்கத்துல இருந்து எடுத்து கட்டு.
சங்கமே அபராதத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
துப்பு கட்டவன, எங்க வீட்டு கல்யாணத்துல பத்து நாள் வேலை செஞ்சுட்டு கடனை கழிச்சிட்டு ஓடிப்போ. இது என் உத்தரவு.
அடி பாவி சிரிக்கி தள்ளி விட்டு போறாளே. ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு. ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதா? ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
ஓய்,
Yes speaking.
இதான உன் ஏரியா?
ஆமா.
அதான் வந்துட்டேன்ல, பாத்துட்டு நீ பாட்டுக்கு ஒதுங்கி போற.
மணி என்ன?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே. மதியம் மூணு.
அதுக்கு
ரெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்ததுன்னா என் ஆளு இவனை பொளந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் லேட் ஆனனால தப்பிச்ச.
ஏன் நீ வேணாடி?
மத்தியானம் மூணுங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது. அதுக்காக அந்த அசட்டு தைரியத்தோட என் தெருவுக்கு வந்துடுறான்.
வந்தா
அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன், ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
டேய் தெருவு சொல்லிட்டு போ.
வாடா, வாடா, நீ தெருவுக்கு வாடா. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா.
சொல்லு.
வாடா, நீ வாடா, நீ வாடா.
பிரதர்.
வாடா.
டேய், சொல்லிட்டு போ.
டேய் கருப்பு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி நல்லா ஒரு டீ ஒண்ணு போட்டு கொடு. சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.
இந்தாண்ணே சூப்பர் டீ.
ஏய், என்னடா சொன்னேன் உன்கிட்ட? என்ன சொன்ன? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி டீ போட்டு குடுறான்னா மாடு குடிக்கிற கழனி தண்ணி மாதிரி டீ போட்டு கொடுத்துருக்க. நாய் குடிக்க மாட்டேன் அந்த டீய. ஏய், கம்மாக்கர்ல பண்ணி தெரியுதே, அந்த பண்ணி நக்க மாட்டேன் அந்த டீய.
ஏண்டா இருநூறு ரூபாய்க்கு சிலுக்கு சட்டை போட்டு உன் கடைக்கு டீ குடிக்க வந்தா கேவலப்படுத்துறியா நீ? டேய், யாரு இது? தாஜ்மஹாலுக்கு வாடகை வாங்கின பரம்பரை மூதேவி. டேய், மானம் சூடு சொரண ஈனம் எதுவுமே இல்லாத ஈன நாய் தாண்டா அந்த டீயை குடிக்கும். கண்ட கண்ட சொரிப்பைய குடிக்கிற டீயை என்னை குடிக்க வைக்கிறியா நீ? உன்னையெல்லாம் சங்கில குத்தணும்டா. போய் நல்ல டீ குடி போ. ஊர்ல இன்னும் ரெண்டு மர்டர் பண்ணாண்டா சரியா வரும்.
இவ்வளவு நேரமும் அவன் சொன்னதெல்லாம் உங்களைத்தான்.
ஏய் போடா. ஏய் ஆப்பிடுறா. ஏய் போடா.
ஐயோ ஐயோ டேய் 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 அங்க போகுதுடா.